இப்போ நேர்களே, இப்போ நம்ம இவ்வளோ நேரம் வந்து அரசியல் புரிதல் எல்லாத்தையும் பேசிட்டேன். நம்முடைய நித்யானந்த ஐயா, ஐயா வாசுதேவன், நம்முடைய மரியாதைக்குரிய குமார் ஐயா. இப்போ நீங்கள் ஒரு பொருளாதார நிபுணர், பொது ஊடக ஆளுநர். இவ்வளோ பிரச்சனை இருக்குது. எக்ஸிஸ்டிங் கிரைசிஸ் வந்து டெம்பிங் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மலை போல குவிந்திருக்கிறது. உங்கள் பார்வை சொல்லுங்கள்.
அரசியல் கோணங்கள்லாம் அவங்க சொல்லிட்டாங்க.
நீங்கள் எப்படி சொல்லுங்க, இது உங்கள் கோணத்தை சொல்லுங்க.
ஃபினான்ஸாக இருக்கக்கூடிய கோணத்தை நான் சொல்கிறேன். நான் வந்து மது விலக்கு இறந்த பொழுதும் நான் பள்ளி மாணவன்.
சரி
என்னுடைய வீடு ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் பக்கத்தில்.
சரி ஐயா.
2 நாளைக்கு ஒருத்தரை சைக்கிள் ரிக்ஷாவில் போட்டு கூட்டிக்கிட்டு வருவாங்க. என்னன்னா வார்னிஷ் சாப்பிட்டுட்டாருன்னு சொல்லுவாங்க. ஒன்று
அப்போ நீங்கள் பள்ளி மாணவராக இருக்கும்போது?
ஆமாம், வார்னிஷை சாப்பிட்டுட்டாருன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
கண்ணு போயிடும். இல்லைன்னா அவர் வந்து ஒரு உபயோகம் இல்லாத மனிதராக வீட்டில் இருப்பார். அந்த மாதிரி ஒரு நபரை நான் நேரடியாக என் வீட்டுக்கு அருகில் இருந்த ஒரு நபர், அவர் இறக்கும் வரையில் நான் பார்த்துருக்கேன். அந்த குடும்பம் பட்ட கஷ்டத்தை பார்த்துருக்குறேன். இந்த மது என்பதும் மதுவில் இருக்கக்கூடிய கள்ளச்சாராயம் என்பதும் உலகமெங்கும் இருக்கக்கூடிய ஒன்று. கட்டுப்பாட்டின் மூலமாகத்தான் அதை கட்டுக்குள் கொண்டு வர முடியும். இவங்களுக்கு மூன் ஷைனர்ஸ்னு பேர். மதுவிலக்கு இருந்துட்டாலே இவங்க வந்துடுவாங்க. அவங்க நல்ல மதுவை கூட உருவாக்குவாங்க, விஷம் கடந்ததாக இருக்காது, நல்ல மதுவாக. அவங்களுக்கு மூன் ஷைனர்ஸ்னு பேர். மேலை நாட்டிலையும் நம்ம ஊர் மாதிரியே இந்த சவுக்கு தோப்பு உள்ள தான் இதை காய்ச்சுவாங்க.
ஓஹோ, வெளிநாடுகள்லையும்.
எந்த ஊருக்கு போனாலும் சவுக்கு தோப்பு தான். அவங்க ஒரு வித்தியாசமான முயற்சியை ஃபாலோ பண்ணுவாங்க. நாம் போலீஸ் போன உடனே மனிதனுடைய காலடி தடங்களெல்லாம் அந்த பகுதியில் பார்த்துட்டாங்கன்னா மறுநாள் அதை வச்சு வந்துட போகிறாங்கங்கிறதுக்காக இவங்க நூதன முறை ஒன்றை பின்பற்றுவார்கள். நீங்கள் நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா கிடைக்கும்.
சொல்லுங்கள்.
ஷூஸினுடைய கீழ்ப்பகுதியில் மாட்டினுடைய குழம்பை ஆணி வச்சு அடிச்சிருவாங்க.
ஆ, ஓ, மாட்டு குழம்பு.
மாடு போன மாதிரி.
இவங்க நடந்து உள்ளே போய் எல்லாத்தையும் காய்ச்சுற போதெல்லாம் நீங்கள் அங்கே போய் பார்த்தா மாடு நடமானிற மாதிரி தான் இருக்கும், புல் மேயறதுக்கு போன மாதிரி இருக்கும்.
ஆட்கள்
ஆனால் அது ஆட்களுடைய ஷூஸ். அந்த ஷூஸை கேட்டிங்கனாலே அப்போ அதோட படத்தை பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். இது போன நூற்றாண்டில் நடந்தது.
அப்பவுமே இந்த இவ்வளோ அறிவாக செஞ்சுருக்காங்க.
ஆமாம், அது பண்ணியிருக்காங்க.
ரைடுக்கு பயந்து
ஆனால் இதை நாம் நேரடியாக சென்று நிறுத்த வேண்டும். இதை எப்படி நிறுத்தணும்னா சட்டத்தின் மூலமாக மட்டுமே இதை செய்ய முடியாது. போலீஸ் கையில் கூடுதல் அதிகாரத்தை கொடுக்கணும். அது இல்லைன்னா என்ன ஆகும்னு சொல்கிறேன். 60கள் 70கள் 50கள் இந்த பீரியடில் ஐயா நித்யானந்த ஐயா அவர்களுக்கெல்லாம் தெரியும், மலேரியாவும் காலராவும் நம்மளை தாக்கிக்கிட்டு இருந்தது. காலரா முதல்ல போச்சு, ஆனால் மலேரியா இருந்தது. மலேரியாவுக்கு கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் கேட் ஃபிஷ் அப்படின்ற ஒரு மீனை கொண்டு வந்து எல்லா இடங்களிலும் நீர்நிலைகளில் விட்டார்.
இந்த கொசு தின்னு விடுவோம்,
ஏன்னா கொசுவினுடைய முட்டையை அது இடும், கேட்டு ஃபிஷ் அதை சாப்பிடும். ஆனால் அது ஒரு டெம்பரரி சொல்யூஷனாக தான் கொண்டு வந்தார். ஏன்னா அந்த கேட்டு ஃபிஷ் மற்ற மீனையும் சாப்பிட்டுடும்.
ஓ, அது மோசமான
அதனால் அது ஒரு எதிர்ப்பு சக்திக்கு எதிர்க்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் கொசுவை கட்டுப்படுத்துவதற்கு அது தேவைப்பட்டது, அது ஒரு தேவைப்பட்டது.
ஓரளவுக்கு.
அப்படி அவர் அதை கட்டுக்குள் கொண்டு வந்தார்.
புரட்சி தலைவரை பற்றி சொல்லவே வேண்டாம். அவருடைய தொண்டர்களாக இருக்கக்கூடியவர் கூட அவர் அண்ணாந்து பார்க்கிற ஒரு குணம், அவர் மதுவை தீண்டாமல் இருப்பது. அப்படிப்பட்ட ஒரு மனிதராக வாழ்ந்தவர். ஆதலால் அவர் ஒரு முன் உதாரணமாக செயல்பட்டு விட்டார். இப்போ இந்த இடத்துல கள்ளச்சாராயம் என்பது மதுவிலக்கை நீக்கிவிட்டால் போய்விடும் அப்படின்றது பொதுவான கருத்து. அதாவது மதுவிலக்கு இருந்ததுன்னா கள்ளச்சாராயம் ஓடும், ஆறாய் ஓடும்னு சொல்லுவாங்க. மதுவிலக்கு எடுத்துடுறீங்க, மதுவை அனுமதிச்சிடுறீங்கன்னா கள்ளச்சாராயம் இருக்கக்கூடாது.
அரசே விற்கும் போது கள்ளச்சாராயம் இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது.
அதுதான் ஒரு சோஷியல் காஸ்ட்.
ஆனால் இப்போ இருக்க அதான் 45,800 கோடி விற்குதா?
ஆமாம், அது அப்போ இல்லை, 45,800 கோடி அரசு இருப்பதாக இருக்கலாம். அதில் கூட எல்லாருமே ஒரு சின்ன தவறு செய்கிறோம்.
இல்லை, 45,800 கோடி இல்லை, அதுக்கு மேலே லாபம் தான் 45,000 கோடி, 70,000 கோடியாக இருக்கும்.
அதை தான் நான் சொல்ல வந்தேன். அதை எல்லாரும் அது வந்து 15% 20% தான் டேக்ஸு. அதனால் நீங்கள் விற்பனையை பார்த்தீங்கன்னா அது எங்கேயோ இருக்கணும், அது எங்கே ஒரு 100 கோடிக்கு மேலேயே இருக்கும்.
அது 60,000 70,000 கோடி இருக்கும்.
அதில் அரசுக்கு வரக்கூடிய வருமானம் இதுவாக இருக்கிறது. அதை ஒரு நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்தணும்னு சொல்கிறேன். ஆனால் இது சமுதாயத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய ஒன்று. 1970கள் 80களில் தென் சென்னையில் ஒரு பள்ளிக்கூடத்தில் மதிய பொழுதில், அதாவது ஆரம்ப பள்ளிக்கூடம் வச்சுக்கலாம், ஒரு 8வது வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம், 10வது வரைக்கும் இருக்கும். மதிய பொழுதுகளில் டீச்சர் கவனிக்கிறாங்க, குழந்தைகளெல்லாம் அரை மயக்கத்தில் இருப்பது போன்று கண்ணு பாதி மூடி கவனிக்கிறாங்க.
அடே அடடா,
முதல்ல இவங்க என்ன நினைக்கிறாங்க, சாப்பிட்ட உண்ட களைப்பு மயக்கத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு.
ஒரு மயக்கம், ஒரு தூக்கத்தில்.
ஆனால் அது அப்படியே அந்த காலையில் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கிற எல்லா குழந்தைகளும் மதியத்தில் இப்படி ஆனோன்னு ஆராய்ச்சி பண்ணால் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெட்டி கடையில் ஒரு சாக்லேட் கிடைக்கிது. இந்த சாக்லேட்டை சாப்பிட்டா அது அரை மயக்கத்துக்கு கொண்டு போகிறது. உடனடியாக போலீஸுக்கு தெரிவித்து அதை நீக்குகிறார்கள். இப்பொழுது நாம் கேட்கக்கூடிய விஷயமெல்லாம் எல்லா இடங்களிலும் இது மிக எளிதாக கிடைக்கிறது.
அதாவது இப்போ நம்ம கடை
13 வயசு பையன் எந்த கடையில் கிடைக்குதுன்னு தெரியுதுன்ற ஒரு
இப்போ இதே நிலைமை ஈரோட்டில் கஞ்சா சாக்லேட்டு பல்வேறு வடிவங்களில் விற்பனை,
கிடைக்கிறது.
பள்ளி வாசல்ல விற்கிறாங்க.
பள்ளி வாசல்களில், பள்ளி விளங்கமாக அந்த நாடு.
ஆமாம். இல்லை, இதில் என்ன ஆகும்னா, இது சரியா இது தவறான்னு முடிவு செய்ய முடியாத ஒரு பதின்ம வயது, அதாவது 12லேருந்து 13லேருந்து 19 வரைக்கும் சின்ன பிள்ளை, அதுகளுக்கு முடிவு தெரியாது.
சென்னை வண்ணாரப்பேட்டையிலும் பிடிச்சாங்க. சின்ன பிள்ளைங்க இல்லை, சின்ன பிள்ளைங்க அதில் செய்கிற தப்பு தான்.
ஆனால் இது ஒரு மயக்க நிலையை கொடுக்கறதுனால வாங்கி சாப்பிட்ருவாங்க. இதை அரசு கட்டுப்பாட்டை கொண்டு வந்து தான் செய்ய முடியும். 2023 21 ஒரு படம், 21ல் 2-3 வருஷம் முன்னாடி ஒன் அப்படின்னு ஒரு மலையாள படம், மம்முட்டி அவர்கள் நடித்தது ஒன் அப்படின்றது.
ஒன் ஒன்
அதில் ஒரு காட்சியை மாத்திரம் நான் சொல்கிறேன் இந்த ரவுண்டுக்கு.
சொல்லுங்க ஐயா.
ஒரு பையன் முதலமைச்சர் கூட நட்பு வட்டத்தில் இருப்பான், அவருக்கு தெரிந்த பையனாக இருப்பான், இவரை பாராட்டி இருப்பார். அதனால் அவரை தொடர்பு கொண்டு என்னுடைய சகோதரியை வந்து தவறான காரணத்துக்காக, பொய்யான ஒரு காரணத்துக்காக அரெஸ்ட் பண்ண வந்துட்டாங்கன்னு முதலமைச்சர் நேராக வந்துடுவார். சஸ்பென்ஸ் என்னன்னா முதலமைச்சர் டிஸ்கனெக்ட் பண்ணிவிடுவார். இந்த பையன் ரொம்ப வருத்தப்படுவான், என்ன டிஸ்கனெக்ட் பண்ணிட்டார் முதலமைச்சர்னு. அவர் நேராக வந்து நடவடிக்கை எடுப்பார். இது ஸ்லாகித்து பேசப்பட்ட ஒரு காட்சி. ஆனால் இது 2021-22 வந்தது தான். 1970களில் குரோம்பேட்டை பகுதி இந்த அளவிற்கு முன்னேறாத காலம். அந்த இடத்துல லெவல் கிராசிங் பக்கத்தில் சந்தை நடக்கும். இப்போ இருக்கிற மாதிரி கடைகள், அதாவது செங்கல்ல கட்டப்பட்ட கடைகள் கிடையாது.
கிடையாது.
பெட்டர் மார்க்ஸ் லைட் வச்சுருப்பாங்க.
ஒரு
ட்ரெயின்லேருந்து இறங்கி நடந்து போகிறவங்க வீட்டுக்கு போகிற போது வாங்கிட்டு போவாங்க.
சந்தைகளில் சந்தை
ஒரு நாள் இரவு ஒரு 7 மணி வாக்கில் இந்த இடத்துல ஒரு 10 ரவுடிகள் இறங்கி பெரிய கலாட்டா பண்ணுறாங்க. கையில் ஆயுதமெல்லாம் வச்சுக்கின்னு எல்லா பக்கத்துலேயும் எல்லாரையும் தாக்குறாங்க. எல்லா மக்களும் விழுந்தடிச்சு ஓடுறாங்க. பாமர மக்கள், சாதாரண மக்கள் ஏன் பயப்பட தானே செய்வாங்க.
எல்லாரும் பயப்பட தான் செய்வாங்க, தங்களை காப்பாற்றுறது.
8 மணிக்கு இது நியூஸில் வருது. அப்போ வந்து தனியார் தொலைக்காட்சிகள் கிடையாது, தூர்தர்ஷன் மட்டும்தான்.
தூர்தர்ஷன்
மறுநாள் காலை 6 மணி குரோம்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு கார் போகுது. புரட்சி தலைவர் முதலமைச்சர் எழுந்து உள்ளே போகிறார். காரில் இருந்து இறங்கி உள்ளே போகிறார். நேற்றுக்கு நடந்த மேட்டருக்கு என்ன எஃப்ஐஆர், யாரை அரெஸ்ட் பண்ணிருக்கீங்கன்னு கேட்குறாரு. அவங்க இவர் வருவார்னு தெரியல, இவர் எதுக்காக வந்திருக்காருன்னு தெரியல.
இப்படி இருக்கு விளங்கும் அந்த நேரத்தில். அது யாருடைய ஆட்சி நடந்துச்சு அப்போ?
எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது, இது 70களுக்கு பிறகு தான் இது.
வருஷம் என்ன ஆகுது எப்போ? இல்லை, நீங்கள் சொன்னா தான் கரெக்டாக. 70க்கு அப்புறம் நம்முடைய ஆட்சி
ஆமாம் ஆமாம்,
77 தான் எம்ஜிஆர்.
77க்கு பிறகு
77க்கு அப்புறம் தான்
77ன்னு சொல்லுங்க. அதாவது அதிமுகவினுடைய ஆட்சி அந்த
ஆட்சி இருந்தார். அவர்
எம்ஜிஆர் தான் முதலமைச்சர்
டைம்ல முதலமைச்சரே நேரடியாக போறார்.
முதலமைச்சர் நேராக போகிறார். அவங்களுக்கு புரியல, காலையில் 6 மணிக்கு இவர் எங்கேருந்து வர்றாரு.
எது பாருங்க.
அது வரைக்கும் அவர் சீக்கிரட்டாக வைக்கிறார், யார்கிட்டையும் சொல்லலை.
வச்சிருக்கிறார்.
காரில் ஏறினதுக்கப்புறம் குரோம்பேட் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும் தான் சொல்லணும்.
அதுக்கப்புறம் தான் பத்திரிகைகளுக்கு அந்த செய்தி
ஏன்னா அவர் சின்னதாக சொல்லியிருந்தா கூட சுதாரிச்சுன்னு இருப்பாங்க.
பரவ. ஆமாம்,
அது மாதிரி ஏதாவது ஒன்று நடந்தால் மட்டுமே காவல்துறை அலறி புடைத்து கொண்டு வேலை செய்யும்.
இல்லைன்னா விலங்கு
இந்த இடத்துல இருக்கிற சோஷியல் காஸ்ட்டை ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். இது போன்ற கள்ளச்சாராயத்தை இதற்கு பிறகும் அறிந்து கொண்டே இருக்கிறார்கள் என்றால் இன்றைக்கி அது தெளிவாக இருக்கும், கரெக்டான காம்பினேஷனில் போட்டிருப்பாங்கன்ற ஒரு அறியாமையின் காரணமாக, உடல் வலியின் காரணமாக சாப்பிட்டு உயிரை இழப்பவர்களாக இருக்கிறார்கள்.
அப்படிதான் சொல்கிறாங்க.
ஆமாம், இது நடக்கக்கூடாத ஒன்று. உங்கள் ஊர் பக்கமெல்லாம் விருதுநகர் தாண்டி இருக்கக்கூடிய பக்கத்தில் தலைக்கூத்தல்னு ஒன்று உண்டு தெரியுமா?
ஆனால் உங்களுக்கு ஃபுல்லாக தமிழ்நாடே படப்பரிச்சயம். குராம்பேட்டையிலேருந்து ஆரம்பித்து விழுப்புரம்,
விருதுநகர் தாண்டினதுக்கு பிறகு தலைக்கூத்தல்ன்ற ஒரு மேட்டர் உண்டு.
விருதுநகர் எல்லா ஊர்லேயும் இருந்திருக்கீங்க. சரி சரி ஐயா,
தலைக்கூத்தல்னா செனிசைடுன்னு சொல்லுவாங்க.
சரி.
ஹோமிசைடுனா இன்னொருத்தரை கொல்றது, சூசைடுனா நம்மளை கொன்னுக்கிறது, செனிசைடுனாக்கா வயதானவர்களை கொல்வது.
இன்னொரு பக்கம். ஆமாம் ஆமாம், செமிசைட் நம்மை
அது என்ன பண்ணுவாங்க அந்த காலத்தில், வயதானவர்கள் இறக்கவில்லை என்றால் அவங்களுக்கு 2 நாளைக்கு நல்லா எண்ணெயை தேய்ச்சி குளிப்பாட்டி இளநீரை கொடுத்துருவாங்க. கிட்னி ஃபெயில் ஆகிடும், ஆள் செத்து போயிடுவார்.
என்ன
இது சட்டத்தின் மூலமாக தடுக்கப்பட்ட ஒன்று. ஐயா குமார் ஐயாட்ட கேட்டால் சொல்லுவாங்க, இது மாதிரி இப்பொழுது நடந்து விட போகிறதே, இவங்க வந்து விஷத்தை அறிந்து கொண்டு இருக்கிறார்களே, விலையின் காரணமாக விஷத்தை அருந்துகிறார்களே என்கிற ஒரு பெரிய வருத்தம் இருக்கிறது.
இப்படியெல்லாம் கதை நடந்திருக்கோ?
இதை விலையை நம்ம எதுவும் பெருசாக காம்பன்சேட் பண்ண முடியாது, இதை பாதி விலை கொடுக்குறேன்னு சொல்ல முடியாது. கடுமையான நடவடிக்கைகளின் மூலமாகத்தான் இந்த சமூக சீரழிவை சரி செய்ய முடியும்.
ஐயா நிறைய சொல்லிட்டு இருக்காங்க.
இது எல்லாத்தையுமே புள்ளி விவரமாகவும் நிகழ்வுகளாகவும் அது ஏற்படுத்துகின்ற செய்தி தாக்கமாகவும் மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நான் அடுத்தது
இதை தாண்டி சோஷியல் காஸ்ட் என்று உண்டு. சமூக செலவு என்கிறது மறைமுகமாக இருக்கும். ஒரு அரசு அதை தெரிந்து கொள்ள வேண்டும். நாட்டில் மிக அதிகமாக அமீபியாசிஸ் இருக்குது அப்படின்னா உற்பத்தி திறன் குறையும். இதுக்கும் அதுக்கு என்ன சார் சம்மந்தம்னா இவன் லீவு போட்டுருவான்.
சம்ம கண்டிப்பாக
அதை ஒரு அரசு புரிந்து கொண்டு இப்படிப்பட்ட மது பழக்கங்கள் மனிதர்களுடைய உற்பத்தி திறனை கீழே கொண்டு போய்விடும், இதை நீக்குவதற்குண்டான நடவடிக்கைகளை உடனடியாக செய்ய வேண்டும்.
கண்டிப்பாக.